சூப்பரா இருக்குல்ல. எப்பா இந்த Dress நல்லா இருக்கும் பாருங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு.
ஆமாப்பா.
என்ன நோமாப்பா, என்ன ரூபான மரத்துல விளையுதுன்னு நினைச்சியோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரெஸ் தான். புடி அவன் செலவுக்கு இல்லாம பண்றாங்க. ரெண்டாயிரத்தி.
எப்பா வெளியே போறீங்களோ?
ஆ என்ன ஆமா.
வீட்டுல கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இல்ல, ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துருவீங்களா?
ஆ சரி. ம்
எதுல போற?
பைக்ல.
எதுக்கு பெட்ரோல் விற்கிற விலையில இப்ப பைக் எடுத்துட்டு போகணுமா? நடந்து போய் வாங்கிட்டு வா. பணம் என்ன மரத்துலயா காய்க்கு? கடுகு, சீரகம், சோப்பு. அம்மா மளிகை ஜாமான் லிஸ்ட் எழுதிட்டு இருக்கேன், உனக்கு என்ன வாங்கணும்னு சொல்லு.
இல்ல எனக்கு இந்த பாடி லோஷன் ஒன்று போட்டு விடு. Body lotion body lotion.
Body லோஷனா?
ஆ
ஏன் இருக்க சோப்பை போட்டு குளிச்சா பத்தாதோ? பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? பாடி லோஷன், பாடி லோஷன் நல்லா செங்க கட்டியை தேய்ச்சி குளிச்சவனுக்கு பாடி லோஷன்.
எம்மா தெரியாம ஒரு வார்த்தை சொல்லிட்டேம்மா, போனை கொண்டா. ஏம்மா இந்தம்மா உன் சுடிதாரு ரெண்டாயிரத்தி ரூபாய் ஆர்டர் போட்டாச்சுமா. அம்மா காலையில தெரியாம அந்த வார்த்தையை சொல்லிட்டேன், பன்னெண்டு மரத்திலேயே காய்க்கணும். அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்கு தொங்கு தொங்குதா. ஆ வண்டி எடுக்க போனா அந்த வார்த்தையை சொல்லுதா, இங்க போய் உட்காந்து அந்த வார்த்தையை சொல்லுதா, எதை எடுத்தா அந்த வார்த்தை சொல்லிட்டு கிடக்கா. இல்ல நீ மட்டும்தான் இப்படியா, இல்ல ஊர்ல இருக்க எல்லாரும் இப்படிதானப்ல? அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சி தொங்கு தொங்கு தொங்கி கிடைக்கல. கடவுள். ஐயோ ஐயோ கையோட வந்துட போகுது.
ஆ காதோட குடுத்துட போறோம் போ. எப்பா என்ன இப்பதான் ஒரு டிஷர்ட் போட்டு போனீங்க, அதுக்குள்ள அடுத்த டிஷர்ட் எடுத்து போட்டிருக்கீங்க. யாரு துணி துவைக்கிறது?
இல்ல வெளில போயிருந்தோம்ல ஒரே தூசில, உனக்கு தான் தெரியுமில நான் சுத்த பத்தமா இருப்பேன்னு. அதான் டிஷர்ட்டை மாத்திட்டேன்.
துவைக்கிறதுனால எனக்கு தான் தெரியும்.
இல்ல தவளை கீழே போட்டுல அது துவைக்க போட்டு போ.
நேத்து தான் துவைச்சேன்.
இல்ல நேற்றுக்கு துவைச்சா கீழே விழுந்துட்டுல அழுக்காயிட்டுல, நான் சுத்த பத்தமா இருப்பேன்னு தெரியுமில, போ துவைச்சிட்டு போ. அப்படி டீ போட்டு வா. ம்
அப்புறம் என்னது இது?
என்ன என்னாச்சு?
எப்பா இங்க என்னமோ இருக்கு, இங்கதான் ஏதோ இருக்கு, தொடப்போம்.
என்ன இப்ப இருக்கு? என்ன பண்ற?
ஏதோ கருப்பா இருக்கு.
தேவையில்லாத வேலை பார்த்துட்டு பார்த்து
நீ சுத்த பத்தமா இருப்பல, அதை சுத்தமா தொடப்போம்.
தும்மல் போட்டது தொடச்சிட்டு சால்ல.
எதுல தொடச்ச? ஏன் உன் ட்ரெஸ்ல தொடச்சா ஆவாதா? உன் ட்ரெஸ்ல தொடக்கணும், அடுத்தவங்களோட ட்ரெஸ்ல துவைச்சா எப்படி அர்த்தம்?
ஆ எப்படி அது ஒண்ணும் இல்லை கையில, அதான்.
அதுக்காக அதுக்காக தொடப்பியா நீ?
தொடச்சு சுத்தப்படல பேசுவேன்.
சுத்தமா இருக்க ஒரு குத்தமா. சும்மா. சரி, நம்ம ட்ரெஸ்லயே தொடச்சுக்கிடும்.
எப்பா, இது வைஃபை கனெக்ட் ஆகவே மாட்டுக்கு.
எப்பல ஒய்ஃபை சுவிட்ச் ஆனே பண்ணல, அப்புறம் எப்படி கனெக்ட் ஆகும்? இல்ல கொஞ்சமாவது பிரெயினை யூஸ் பண்ணுப்ல, ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பியோ.
எப்பா, இதுல வீடியோ ஒன்று டவுன்லோட் பண்ணேன், டவுன்லோடே ஆக மாட்டுக்கு. கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி தாங்கப்பா.
ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு காட்டுது இல்லை? ஆ, அப்புறம் எப்படி டவுன்லோட் ஆகும்? எப்பல கொஞ்சமாவது பிரெயினை யூஸ் பண்ணுப்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்காதானே.
ரொம்ப நேரம் ஆச்சு ஏசி போட்டு, கூலிங்கே வரல.
ம் ஃபேன் மோட்ல வச்சிருந்தா எப்படி கூலிங் வரும்? கூலிங் மோட்ல எப்படி? கொஞ்சமாவது பிரெயினை யூஸ் பண்ணு சரியா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பியோ. ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
அது வர்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த ச சம்மு சொல்லித்தாங்க டாடி, அல்ஜிப்ரா சம்மு.
எனக்கு தெரியாது இதெல்லாம்.
இதை போய் அம்மாட்ட கொடுத்தா ரெண்டே நிமிஷத்தை சொல்லி கொடுத்துருவாங்க. கொஞ்சமாச்சு பிரெயினை யூஸ் பண்ணுங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கீங்க.
எஸ் அகனா, பிரெயின் இருந்தா தானே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு.
கேப் கிடைச்சிட்டா போதுமே, குத்தி காட்டிடுவாளோ. எப்பல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ எப்பா டியூன் பண்ணிருக்கேன். பழைய ரேடியோல சரி பண்ணி தந்தீங்கல்ல,
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
அதுவா? இன்னைக்கு நல்லா சுட சுட கம கம கமன்னு ஸ்பைசியா
கம கமன்னு ஸ்பைசியா
காரசாரமா
காரசாரமா
முந்திரி எல்லாம் போட்டு நெய்யெல்லாம் அப்படி மணம் முழ முழ முழலாய் ஊத்தி
முந்திரியா நெய்யா
மல்லியெல்லாம் போட்டு உப்புமா
உப்புமாவா?
உப்புமா.
இருக்கு நல்லா.